அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு
அல்ஹம்துலில்லாஹ், ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா, மபாத். Jumma Masjid At Tawba YouTube சேனலுடைய ஒரு புது முயற்சியாக பாட்காஸ்ட் மற்றும் இஸ்லாமிய கலந்துரையாடல் நிகழ்ச்சிகள் நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம். அதனுடைய முதல் படிக்கட்டாக இன்றைக்கு வந்து இஸ்லாமிய உம்மத் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு பெரும் சந்தேகங்கள் மற்றும் அது சார்ந்த தெளிவுகள் அளிக்கிறதுக்காக வேண்டி மௌலவி அப்துல் மஜீத் மஹ்லரி அவர்கள் நம்மளோட இணைந்திருக்காங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.
நல்லா இருக்கீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ்.
ஆ சரி. முதலாவது கேள்வி, இஸ்லாமிய சமூகம் சார்ந்த, முஸ்லீம் சமூகம் சார்ந்த முதலாவது கேள்வி. சமீப காலத்தில் இளைஞர்கள் போதைப் பொருட்களுக்கும் ஆபாச படங்களுக்கும் அதிகமாய் அடிமையாகிறதுக்கான காரணமாக நீங்கள் என்ன கருதுறீங்க?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். அல்லாஹ்வுடைய பெருங்கிருபையால் மஸ்ஜிது தௌபா பள்ளிவாசலினுடைய ஜமாத்தில் ஆர்வமோடு இருக்கிற நமது அருமையான இளைஞர்கள் இந்த சமூகத்தின் மீது அவர்களுக்கு ஏற்பட்ட, குறிப்பாக இளைஞர்களுக்கு மத்தியில் ஏற்படுகிற சீரழிவுகளை கவனத்தில் கொண்டு அதில் கவலைப்பட்டு அதில் சீர்திருத்தம் பெறுவதற்கு என்ன ஒரு நெறிமுறைகளை நாம் கடைபிடிக்க வேண்டும் என்கிற அந்த ஒரு ஆசையில் தான் இந்த கலந்துரையாடல் நடைபெறுகிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இதன் மூலமாக சமூகத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வருவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானான்னு முதல்ல நான் துவா செஞ்சுட்டு இந்த இளைஞர்களை பாராட்டுகிறேன். உங்களுடைய இந்த முயற்சி வெற்றி அடைவதற்கு அல்லாஹ் எல்லா வகையிலும் உதவி செய்வானாக. அடுத்து இந்த இளைஞர்களுக்கு மத்தியில் ஏற்பட்டிருக்கிற ஒரு சமூக சீர்கேடு, இந்த போதை வஸ்துக்கள் பயன்படுத்துதல், ஆபாச காட்சிகளில் தங்களை ஈடுபடுத்தி நேரங்களையும் பொழுதுகளையும் வீணாக்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு துர்பாக்கியமான நிலை இன்றைக்கி இளைஞர்கள்ட்ட ஏற்பட்டிருக்கிறது. அதை நோக்கித்தான் உங்களுடைய கேள்வி. இப்போ இளைஞர்களை பொறுத்தவரையில் அவர்கள் ரொம்ப முக்கியமானவங்க சமூகத்தில். எல்லோருமே இளைஞர்களை குறிவைத்து தான் தங்களுடைய செயல்பாடுகளை அமைத்துக்கொள்ளும். அரசியல்வாதி எடுத்துக்கிட்டால் அவங்க அரசியல் அமைப்பில் இளைஞர் அணி அப்படின்னு ஒரு அணியை வச்சுருப்பான். காரணம், இளைஞர்களின் மூலமாகத்தான் இந்த மாற்றங்கள் அல்லது புரட்சி செயல்பாடுகள் எல்லாமே இளைஞர்களை மையப்படுத்தி தான் இருக்கிறனால தான் அரசியல்வாதிகளும் இளைஞர்களை கவனத்தில் வைக்கிறாங்க. அதே போல் சீர்கேட்டையும் தப்பான அம்சங்களையும் பரத்த வேண்டும் என்று முடிவெடுக்கிறவர்கள் கூட இளைஞர்களை தான் குறிப்படுத்துகிறாங்க. இந்த போதை வஸ்துக்களை வந்து கொடுத்து சமூகத்தில் ஒரு பெரிய சீர்கேடை உருவாக்கக்கூடியவர்கள் குறிவைப்பது யாரை என்றால் இளைஞர்களை. ஏன்னா அந்த இளமை பருவம் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப கவனமாக இருக்க சொல்லக்கூடிய ஒரு பருவம். அதனால தான் நமக்கு இஸ்லாத்தில் கூட பாருங்கள், நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு மனிதனிடத்தில் நான்கு கே விஷயங்கள் பற்றி விசாரிக்கப்பட்டு அதற்கு பதில் சொல்லாமல் அவன் ஒரு அடியை கூட அல்லாஹ்வுடைய நீதிமன்றத்தில் எடுத்து வைக்க முடியாது. சில ரிவாயத்தில் ஐந்து அப்படின்னு கூட நம்ம பார்க்குறோம். இந்த நாலில் ஒரே விஷயத்தை ரெண்டு கேள்வியாக பார்க்கலாம். உதாரணமாக, உன்னுடைய ஆயுள் காலத்தை எவ்வளவு எப்படி செலவழித்தார், உம்ருஹு ஃபீமா அஃப்னா, எப்படி நீ அவைகளை கழித்தார். இந்த ஆயுள் காலம்னு வரும்போது அதில் இளமை பருவம் உள்ளே வந்துருந்தானே. ஆயுள் காலம்னு சொல்லும் போது அவன் பிறந்ததுலேருந்து மூத்தா போகும், அப்போ இளமை உள்ளதுன்னு இருக்குது. ஆனால் இன்னொரு கேள்வி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வான் ஷபாபிஹி, உன்னுடைய இளமை பருவத்தை ஃபி பிமா அப்லா, எப்படி நீ அதை வந்து செலவு செய்தாய் என்று தனியாக ஒரு விசாரணை வரும். ஏன் அப்போ அதை ஏன் தனியாக கேட்குறாங்க? அதான் ஆயுள் காலத்தை எப்படி செலவழித்தாங்கிறதுலேயே இளமை வந்துடுமே. அப்போ இளமை பருவங்கிறது ஒரு பெரிய மாற்றங்களை, அதனால் சீர் சீரழிவும் இருக்குது.
முக்கியத்துவம்
அவர் சரியாக இருந்தாருன்னா பெரிய ஒரு புரட்சியும் இருக்குது. அப்போ அதனால் இளமை பருவத்தில் வந்து எல்லாருமே குறி வைக்கிறதுக்கு அதான் காரணம். அதே போல் இபாதத்து விஷயத்தில் இளமையில் நாம் செய்கிற இபாதத்துக்கு ஒரு தனி முக்கியத்துவம் இருக்குது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்கல்ல, அரசுடைய நிலையில் கிடைக்கக்கூடிய ஏழு பேரில் ஒரு ஆள் யாருன்னா அவர் ஒரு இளைஞர். அஷாப் நஷா ஃபி இபாதத்தில்லா, அல்லாஹ்வை வணங்குற விஷயத்தில் ஆர்வத்தோடு அவர் வணங்கக்கூடிய இளைஞர் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இந்த இளமை பருவத்தை நம்ம எப்படி சரியாக கொண்டு போகிறது அப்படிங்கிறத கவனத்தில் வைக்கணும். இன்றைக்கி சீர்கேடுகள் எல்லாம் இளம் இளைய சமூகத்தின் மூலமாகத்தான் இன்றைக்கி நடக்குது. அப்போ இந்த போதைக்கு, ஏன்னா இளைஞரை பொறுத்தவரையில் அந்த இளமை பருவம் எப்படி நம்ம வழிகாட்டுறோமோ அந்த வழியில் செல்லக்கூடியதாக இருக்குது. தப்பான வழியை காட்டும் போது அதில் அந்த இளைஞர் முழுமையாக ஈடுபட்டு விடும். பெரியவங்களாவது ஒரு சின்ன தப்பு செய்வாங்க, கொஞ்சம் தங்களை மாற்றிக்கிடுவாங்க. ஆனால் இளமை பருவம் அப்படியே இல்லை, ஒரேடியாக அதில் மூழ்கடிக்கக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டுரும். அதனால தான் ரொம்ப கவனமாக இருக்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த போதைப் பொருள்களுக்கு இன்றைக்கி இளைய சமூகம் அகப்பட்டிருக்கு, குறிப்பாக இஸ்லாமிய சமூகம் அகப்பட்டிருக்குன்னா அது ஒரு பெரிய சதி தான்.
இன்றைக்கி இஸ்லாமியர்கள்ட்ட ஒரு பெரிய சமூக சீர்கேடுகளை உருவாக்கணும்னு சொல்லி உலகளாவிய சதியினுடைய வெளிப்பாடு தான் அவர்கள்ட்ட முதல்ல போதைப் பொருள்களை, அதுக்கு பிறகு ஆபாசங்களை, இந்த இரண்டின் மூலமாக ஒரு மனுஷனை எவ்வளோ பெரிய புத்திசாலியாக இருந்தாலும் அவனுடைய புத்தியை மழுங்க செஞ்சிடலாம். போதைக்கு அந்த ஒரு பவர் இருக்குது. அதனால தான் அதுக்கு அரபியில் ஹம்ருன்னு சொல்கிறாங்க. ஹம்ருன்னு சொன்னாலே அது திரைன்னு அர்த்தம். நம்முடைய புத்திக்கு மூளைக்கும் திரை போட்டு நல்லா படித்தவனாக இருப்பான், போதையில் இருக்கும்போது என்ன பேசுகிறான்னே தெரியாது, மு மழுங்கடிக்க வைக்கிது.
புத்தியை மழுங்கடிக்க வச்சிடும்.
அப்போ முட்டாள்தனமான ஒரு செயல்பாட்டுக்கு போயிடுறான். அப்போ அதனால தான் இன்றைக்கி இளைய சமூகத்தை குறிவைத்து இந்த சதி, அதில் பெரும்பகுதி முஸ்லீம்கள், முஸ்லீம் இளைஞர்கள் அகப்பட்டுறாங்க. அவங்கள பாதுகாக்கிறது நம்முடைய கடமையாக இருக்குது. அது ஒவ்வொரு பெற்றோர்களும் இதில் கவனம் எடுக்கணும். அதே போல் இளைஞர்களும் இதில் உங்களுக்கு மத்தியில் நீங்களும் இந்த மாதிரியான பிரச்சாரங்களை கொண்டு போய் அந்த இளைஞர்களை பள்ளிவாசலோடு, குரானோடு, சமூக சேவைகளோடு, இந்த மாதிரியான நிலையில் அவர்களையும் நீங்கள் ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வருவதற்கு இளைஞர்கள் மீதும் கடமையாக இருக்குது.
அதாவது இப்போ ஒரு முப்பது ஒரு நாற்பது வருஷம் முன்னாடி வரைக்கும் போதை பழக்கம்லாம் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, ஒன்று வந்து இந்த புகையிலை, சிகரெட்டு அது மூலமாக தான் வந்துச்சு.
ம் ஆமாம்.
ஆனால் இப்போ வந்து ஒரு சாதாரண முட்டாய் வடிவத்தில் கூட வருது. அதாவது போதை பொருட்கள்ங்கிற அந்த இதை தாண்டி அது ஒரு நார்மலைஸ் ஆயிடுச்சு.
ம் ம்
சாதாரணமான ஒரு பொருட்களோடு அது கலந்துடுச்சு.
ஆ
இது வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு பேக்ரவுண்ட் இருக்கும் கண்டிப்பாக. இதுக்கு பின்னாடி ஒரு நிறைய பிஸ்னஸ் இருக்கலாம்.
ம்
ஆனால் இப்போ ரீசெண்டாக வந்து ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில், ஸ்கூல் காலேஜ் பசங்க மத்தியில் வந்து இது ரொம்ப வீரியமாக பரவுறதை நம்ம கண்களால் பார்க்க முடியுது.
ஆ
இப்போ நாங்கள் ஸ்கூல்லேயே பாருங்களேன், ஏதாச்சும் ஒரு சும்மா நாங்கள் ரோட்டில் நடந்து போயிட்டுருக்கோம், இல்லை ஸ்கூல்லையும் சாதாரணமாக அந்த போதை வாயில் வைக்கக்கூடிய அந்த போதை பொருட்கள் வந்து கீழே கிடக்குது.
ம்
அந்த அளவுக்கு வந்து நம்ம ஊரில் வந்து இது ஒரு வைரஸ் மாதிரி ஸ்ப்ரெட் ஆகுது.
ம்
இதை தடுக்கிறதுக்கு ஜமாத்தார்களும் ஊரில் இருக்கக்கூடிய பெரிய ஆட்களும் வந்து எந்த அளவுக்கும் ஒரு ஆர்வம் காட்டுற மாதிரியும் தெரியுது கிடையாது.
ம் ம் ம்
இதை பற்றின உங்களுடைய கருத்து என்னங்க?
ம் கண்டிப்பாக இதை வந்து கவலையான விஷயந்தான். நீங்கள் சொன்ன மாதிரி ஆரம்ப காலங்களில் போதைப் பொருளுங்கிறது பகிரங்கமாக தெரியும், உட்கொண்டது அந்த அதனுடைய அமைப்புகள்.
ம்
இன்றைக்கி வந்து சாதாரணமாக ஒரு மிட்டாய் சாப்பிட்ற மாதிரி, அதே போன்று வேறு வேறு விஷயங்களுக்கு பயன்படுத்துறது பல பேர்களில் அது வந்து ஒரு சாதாரணமாக சர்வசாதாரணமாக ஆயிடுச்சு. அதுவும் குறிப்பாக பள்ளிக்கூடத்தில் படிக்கிற மாணவர்கள்ட்ட மிக வேகமாக இது பரவி கொண்டிருக்குது. அப்போ இதை வந்து தடுக்கிறதுங்கிறது நம்முடைய ஜமாத்தினர்கள் மீது கட கடமை. அதே போன்று ஒவ்வொரு வாரமும் நமக்கு கிடைக்கிற ஒரு பெரிய பாக்கியம், எந்த சமூகத்துக்கும் இல்லாத ஒரு சிறப்பு என்னென்னா ஜும்மா மேடை. அது வாரம் வாரம் நாம் பேசுகிற சமூகம் குறித்து பேசுகிற அனைத்து செய்திகளும் அந்த மக்களுக்கு போய் சென்றடைகிற மாதிரியான விழிப்புணர்வை ஏற்படுத்துகிற பயான்களை ஜும்மாவுடைய ஹத்தீபுகள் நிகழ்த்தணும். அதற்கு ஜமாத்தினர்களும் வெறுமன பேச்சளவில் இல்லாமல் எப்படி அந்த மாணவனை வந்து நம்ம வென்றெடுப்பது, அவரை எப்படி சரி செய்வது அப்படிங்கிறதுல கவலைப்படணும். அதுக்கு குடும்பம், அது அவங்களுடைய பெற்றோர்கள், அப்புறம் ஜமாத்தினர்கள், அடுத்தது சட்ட ரீதியான ஆலோசனைகள், இந்த மூன்று அம்சங்களும் மாணவர்களை வென்றெடுப்பதற்கு ஒரு பெரிய விஷயம். இதில் மஹல்லா வாரியாக நம்ம வந்து பார்க்கணும். நம்ம ஏரியா மஹல்லான்னு சொல்லும்போது அதில் எத்தனை தெரு இருக்குது, எத்தனை இளைஞர்கள் இருக்கிறாங்க, இந்த கணக்கெடுப்பெல்லாம் வந்து கண்டிப்பாக ஒவ்வொரு ஜமாத்திலையும் அதை வந்து சரியாக செய்ய வேணும். அப்போ தான் தெரியும். அப்போ அந்த இளைஞர் வந்து பள்ளிவாசலோடு தொடர்பு வச்சுருக்கிறாரா, பள்ளிவாசலுக்கு வர்றாரா வர இல்லையா, வரக்கூடியவராக இருந்தால் அவருடைய நடவடிக்கைகள் என்ன, இது நம்ம இது கடமை, நமக்கு அந்த பொறுப்பு இருக்குது. வெறுமனே பள்ளிவாசலுக்கு வந்தோம் தொழுதோம் அப்படிங்கிறது மட்டுமல்ல, இந்த ப பள்ளிவாசலுங்கிறது ஒரு பெரிய கட்டமைப்பு. நபிகள்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்தை ஒன்றிணைப்பதற்கு பள்ளிவாசலை தான் பெருசாக இது பண்ணியிருக்கிறாங்க. அப்போ அதனால தான் மத மதீனாவுக்கு வந்தவுடன் முதல்ல அவர்கள் கட்டினது பள்ளிவாசல் தான்.
பள்ளிவாசல்.
அந்த பள்ளிவாசலுங்கிறது அனைவர்கள் ஒன்றிணைக்கிறது மட்டுமல்லாமல் ஒவ்வொருவர்களுடைய முகவரியும், தனிப்பட்ட முகவரியும், அவர் யார், அவர் எந்த மாதிரியான நடவடிக்கையில் இருக்கிறார், அவருக்கும் பள்ளிவாசலுக்குமான தொடர்பு என்ன, அவருக்கும் இஸ்லாமத்துக்கும் உண்டான தொடர்பு என்ன, அவருடைய செயல்பாடுகள் என்ன. அப்போ இந்த கணக்கெடுப்புகள் கண்டிப்பாக பள்ளிவாசலுடைய நிர்வாகத்தில் அந்த கணக்கெடுப்புகள் கண்டிப்பாக இருக்கணும். அதற்கு உங்களை போன்ற இளைஞர்கள் கண்டிப்பாக ஒத்துழைப்பு தரணும். அதற்கு நம்ம இந்த போதைப் பொருட்களை நம்ம சமூகத்திலிருந்து நம்முடைய பகுதிகளிலிருந்து காப்பாற்றுவதற்கு ஒவ்வொரு மஹல்லாவும் அதற்கான முயற்சிகளையும் அதற்கான உழைப்புகளையும் செய்ய வேண்டிய கடமை இருக்குது.
இன்ஷா அல்லாஹ்.
அல்லாஹ் அதற்கு வாய்ப்பு கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ்.
அடுத்த கேள்வி, முஸ்லிம்கள் அனைவரும் ஒரு சமூகமாக ஒரே அணியில் நின்று பிரிவுகளின்றி ஜமாத்தில் சண்டை இல்லாமல் வாழ்வதற்கு நம்ம என்ன முயற்சி செய்யணும்?
ம் ஆ இந்த ஒற்றுமையோடு இருக்கணும் அப்படிங்கிறது வந்து நமக்கு குர்ஆன் வலியுறுத்துது. அந்த ஒற்றுமை எப்படி இருக்கணுங்கிறதையும் சேர்த்து வலியுறுத்துது. மொத்தத்தில் ஒற்றுமையாக இருக்கணும்னு இஸ்லாம் சொல்லிட்டு போகல, எல்லாரும் ஒற்றுமையாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு போகல. அந்த ஒற்றுமை எப்படி இருக்கணும் அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், வஅதஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஅன் வலா தஃபர்ரகு.
அனைவர்களும் ஒன்றிணைந்து அல்லாஹுடைய கயிற்றை பலமாக பற்றி பிடித்துக் கொள்ளும். இந்த ஹபுலுல்லான்னு சொல்லக்கூடிய அல்லாஹ் சொல்கிறான பி ஹபிலில்லா. அப்போ இந்த ஹபுலுல்லான்னு சொல்கிறது என்னன்னா அல்லாவின் கை அப்படின்னா என்ன அப்படின்னா கிதாபுல்லா, குரான். குரான்னு வரும்போது குரானை பற்றி பிடித்துக்கிறீங்கன்னா குரானும் ஹதீஸும் தான். ஏன்னா குரானுக்கு விரிவுரை தான் ஹதீஸ். அதனால் வெறுமனே குரான்னு சொல்லிட்டா நம்ம இப்போ குரானை மட்டும்தான் பற்றி பிடிக்கணும்னு அர்த்தம் இல்லை. குரானை படித்தாலும் குரான் என்ன சொல்லுது, தொழு அப்படிங்குது. தொழுகன்னா எப்படி தொழுகணுங்கிற ஒரு கேள்வி வரும்போது அதுக்கு ஹதீஸில் தான் இருக்குது. அப்போ குரான் சுன்னாவை எல்லாரும் சேர்ந்து நீங்கள் பற்றி பிடிங்க. அப்போ நமக்கு ரசூ அல்லாஹ் வந்து ஒரு செய்தியை சொல்கிறான். ஒற்றுமைங்கிற ஒரு வெறுமன ஒரு போலி கோஷத்தை நம்ம போடுறதில்லை. அந்த ஒற்றுமை குரானையும் ஹதீஸையும் வலிமையாக பிடிக்கிற பற்றி பிடிக்கிற அந்த தோரணையில் அந்த அடிப்படையில் தான் ஒற்றுமை இருக்கணும். அப்போ இன்றைக்கி ஜமாத்துகளில் பிளவுகள் இருக்குது என்று சொன்னால் அது எதனால் வருது அப்படின்னு பார்த்தா அது குரானையும் ஹதீஸை விட்டு தூரமாகும்போது அங்கே பிளவு வந்துடுது. உள்ளபடியாக குரானையும் சுன்னாவையும் சரியாக அல்லாஹ் சொல்கிற மாதிரி பற்றி பிடித்தாங்கன்னா ஒற்றுமை ஆயிடுவாங்க. இப்போ சஹாபாக்கள் பிரிஞ்ச ஆரம்ப காலங்களில் அவங்க ஒவ்வொருத்தரும் விரோதிகளாக தான் இருந்தாங்க. அல்லாஹ் அதை தான் இந்த வசனத்தில் சொல்கிறோம், வாத்தசும பிஹப்லில்லாஹி ஜமியான் வலா தஃபர்ரகு ஒதுக்குரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும். அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ் உங்களுக்கு செஞ்ச அருள் கொடையை நினைத்து பாருங்க. இது குந்தும் அஅதான் அப்படிங்கிற அல்லாஹ். நீங்கள் ஆரம்பத்தில் எப்படி இருந்தால் விரோதிகளாக இருந்தீங்க. ஒருவரை ஒருவர் பிடிக்காது. அபூபக்கருக்கு உமரை பிடிக்காது, உமருக்கு உஸ்மானை பிடிக்காது, உஸ்மானுக்கு அலியை பிடிக்காது. எப்படின்னா இஸ்லாத்துக்கு முன்னால். இஸ்லாம்னு வந்த உடனே என்ன ஆகி போச்சுன்னா அல்லாஹ்வின் கயிற்றை பலமாக பற்றி பிடித்து அவர்கள் ஒன்றிணைந்து கொண்டார். வல்லபைன குழுபிக்கு அல்லாஹ் சொல்கிறான், உள்ளத்தால் அவர்கள் இணைந்தார்கள். எப்போ உள்ளத்தால் இணையிறோமோ அப்போ யாராலையும் பிரிக்க முடியாது. இன்றைக்கி நம்ம ஜமாத்துகள்லாம் எப்படி இணைகிறோன்னா பேரளவில் அல்லது ஏனோ தானோ என்று அந்த ஒற்றுமை இருக்கிறதுனால சின்ன விஷயங்கள்லையும் நமக்கு ஒரு முறிவு, மனக்கசப்பு ஏற்பட்டு விடுது. சின்ன விஷயத்தை ஒரு ஜமாத்தில் ஏன் பிளவு வந்துச்சு இன்றைக்கி பார்க்குறோம். ஒவ்வொருத்தரும் ஒரு சின்ன பிளவு மனக்கசப்பு வந்த உடனே அவன் தனி கட்சி ஆரம்பிச்சிடறான். தனி ஒரு கட்சின்னு ஆரம்பிச்சுட்டா ஒரு பள்ளிவாசல். இன்றைக்கி அப்படியான ஒரு பிளவு தான் இன்றைக்கி சமூகத்தில் பார்ப்போம். ஒரு தனி மனிதன் ஏதோ அவங்களுக்குள்ள ஒரு கருத்து மோதல், அவர் ஒரு தனி கட்சி ஆரம்பித்தார், ஒரு பள்ளிவாசலை கட்டினார். இப்படி தான் ஜமாத்துகள் உடைந்து போடுது. அப்போ இது நமக்கு நல்ல தெளிவாக தெரியுது. குர்ஆன் சுன்னாவின் அடிப்படையில் இவர்கள் ஒன்றுபட்டிருந்தால் இந்த உடைவு இந்த பிளவு வந்திருக்காது. அப்போ அதனால் ஒற்றுமையை நோக்கி நம்ம போகணுங்கிற இதை வந்து வெறும் வார்த்தையாக சொல்லாமல் அல்லாஹ் ரசூல் சொன்ன மாதிரி இறை வேதத்தையும் சுன்னாவையும் பலமாக பற்றி பிடித்து நாம் அனைவர்களும் ஒன்று சேர்ந்து இணைந்து பணி செய்வதைத்தான் இஸ்லாம் ஒற்றுமைன்னு சொல்லுது. அந்த ஒற்றுமை யாராலும் பிரிக்க முடியாது.
அப்படியாக ஒன்றுபடுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம்தான். அந்த மாதிரி ஒன்றுபடுகிற நேரத்தில் அதை வந்து ஷைத்தான் பிரிப்பதற்கு முயற்சி பண்ணுவான். குர்ஆன் சுன்னாவின் அடிப்படையில் அந்த பிளவுகளை நம்ம நிச்சயமாக தடுக்க முடியும். அப்போ இன்றைக்கி உள்ள ஜமாத்துகளில் ஏற்படுகிற முறிவுகள், பிளவுகள் எல்லாமே குர்ஆனையும் சுன்னாவையும் பேரளவில் வைத்துக்கொண்டு அவர்கள் நாடகமாடிக்கொண்டிருக்கிற காரணத்தால் ஏற்படுகிற பிளவுகள். அல்லாஹ் இதிலிருந்து பாதுகாக்கணும்.
சரி, கடைசியான ஒரு கேள்வி. மார்க்க அறிஞர்கள் வந்து நாளுக்கு நாள் வந்து முஸ்லீம் சமூகத்தில் வந்து கம்மியாகிட்டே தான் போகிறாங்க. இப்போ நம்ம ஊரில் கூட யாருமே அந்த மார்க்க பற்றும் இருந்து மார்க்க அறிஞராக ஆகிறதுங்கிறது ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. மார்க்க அறிஞர்கள் வந்து அதிகரிக்கணும், கல்வி அதிகரிக்கணும், கல்வி எல்லாருக்குமே சேரணும் அப்படின்னா நம்ம எடுக்க வேண்டிய ஒரு ஸ்டெப்பாக நீங்கள் எதை கரு கருதுறீங்க?
இப்போ ஆலிம்கள் நிறைய குறைவாயிருச்சு. மதரசாக்கள்லாம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வெறுமனை தான் இருக்குது. அதனால தான் இன்றைக்கி சரியான பள்ளிவாசலில் இமாம்கள் இல்லை, வடநாட்டிலேருந்து நம்ம பிடிச்சிட்டு வர வேண்டியிருக்கிறது. வடநாட்டிலேருந்து கொண்டு வர்றதில் தப்பு இல்லை. ஆனால் மொழி ரீதியான ஒரு சிக்கல் இருக்குது. நம்முடைய பிள்ளைகளுக்கு அடிப்படை கல்வி மக்தப் என்பது பள்ளிவாசலிருந்து தான் நம்முடைய பிள்ளைகள் மார்க்கத்தை படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அதற்கு பெரிய சவாலாகி போச்சு. இவர்கள்ட்டிருந்து அந்த மாதிரி கல்விகளை நம்ம படிக்க முடியல. அப்போ இந்த மக்தப்புங்கிற கல்வியே அழிஞ்சு போயிருமோங்கிற ஒரு கவலை இருக்குது. அடுத்தது நம்ம பிள்ளைகளுக்கு அப்பப்போ தர்பியத்து இந்த மாதிரியான நசீகத்து சொல்கிறதுக்கு இமாம்கள் அது பயனுள்ளவர்களாக இருந்தாங்க. நம்ம இமாம்கள் ஏதாவது தப்பை பார்த்தா, தம்பி நீங்கள் இப்படி தொழுதீங்க, இது தப்பு அப்படின்னு சொல்லி திருத்துற மாதிரியான இப்படியான நிறைய இந்த கல்வி பெரிய ஒரு அடிப்படையிலேயே இது ஒரு சிறந்த கல்வி, இது ஒரு வகையான கல்வி தான். இப்படியான எடுத்து சொல்லக்கூடிய விதத்தில் இன்றைக்குள்ள இமாம்கள் இல்லை. வருங்காலங்களில் அப்படி இல்லாமே ஆயிருமோங்கிற கவலை இருக்குது. அப்போ இதுக்கு என்ன காரணம்? ஏன் வந்து இன்றைக்கி வந்து இதை தேவை? இப்போ கூட பாதியை தேர்வு செஞ்சு பாதியை விட்டுறாங்க. பாருங்கள், ஹாஃபிதாகிறாங்க, அடுத்து அதோடு முடிச்சுட்டு போயிடுறாங்க. இந்த ஹாஃபிதா இருக்கிறவருக்கு குரானை மனனம் பண்ணியிருக்கிறாரே தவிர குரான் என்ன சொல்லுதுன்னு தெரியாது.
கண்டிப்பாக
அவருக்கு ஒரு மார்க்கத்தை ஒரு சின்ன ஹுக்குமை கூட சொல்ல, இன்னும் சொல்லப்போனால் எப்படி தொழுவுன்னு தெரியாத நிறைய ஹாஃபிதுகள் இருக்கிறாங்க.
நிறைய பெற்றோர்களும் அதுக்கு தான் வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க.
முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அப்போ இதுக்கு என்ன காரணம்? இன்னொரு விஷயமும் நான் வந்து கொஞ்சம் வெக்கத்தை விட்டு சொல்கிறேன்னு, ஆலிம்களே தங்களுடைய பிள்ளைகளை ஆலிமாக்கவில்லை. அது ஒரு பெரிய, அதுவே பெரிய விரக்தியாக இருக்குது. இப்போ வந்து நான் எனது மகளை ஆலிமாக்கல. நீங்கள் நிறைய ஆலிம்களை பாருங்கள், அவருடைய பிள்ளைகள் ஆலிமாக்கல.
ம்
ஏன் ஆலிமாக்கல? அவருக்குள் அவ்வளவு பெரிய குமுறல் உள்ளே இருக்குது. இன்றைக்கி பள்ளிவாசல்களில், நிர்வாகங்களில், அதே போல் அவர்கள் பணி செய்கிற இடங்களில் அவர்கள் பாதிக்கப்படுற பாதிப்பு, அவர்களுக்கு ஏற்படுகிற அவமரியாதைகள், அதே போல் அவங்களுக்கு பொருளாதார ரீதியான பிரச்சனைகள், அல்லது அவர்களை கேவலமாக பேசக்கூடியது, அதே போல் அவர்கள் பணத்துக்கு தக்க தக்கவாறு மார்க்கத்தை வளைக்கிறாங்க பேச அப்படிங்கிற மாதிரியான சிலர் இருப்பாங்க. நம்ம எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக மறுக்கிறதுக்கு இல்லை. ஆனால் இந்த மாதிரியான அவதூறுகள் இதெல்லாம் வந்து ஆலிம்களுக்கு ஒரு பாதிப்பையும் மனக்குமுறலையும் ஏற்படுத்தி, நம்மளோடு இது முடிஞ்சு போகட்டும், நம்முடைய பிள்ளைகளுக்கு இது வந்துடக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு விரக்தியில் பல ஆலிம்களுடைய நிலை அப்படி இருக்குது. அப்போ இது வந்து நான் இதை சரி கண்டு சொல்ல இல்லை, இதுவும் தப்பு தான். ஆனால் அந்த அளவுக்கு இன்றைக்கி சமூகத்தால் ஆலிம்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, பல வகையில் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஒரு பக்கத்தில் ஹக்கு சொல்லாத ஆலிம்களால் ஆலிம்களுக்கு அவப்பேர், பல நேரங்களில் ஹக்கை சொல்கிறதுனால அங்கே இருக்கக்கூடியவர்களால் ஆலிம்களுக்கு கெட்ட பேர்களும் ஆலிம்களை அவதூறாக பேசுகிறதும் இப்படியான சமூகத்தில் நடைபெறக்கூடியது இருக்குது. இப்படி இது நான் வந்து ரொம்ப விரிவாக சொல்லும்போது நீங்கள் சில நேரங்களில் புரிஞ்சுக்கிறோம், ஓ இவர் பாதிக்கப்பட்டிருக்கிறாரோ அல்லது இவருடைய விஷயங்களையே அவர் சொல்கிறாரோ அப்படிங்கிற மாதிரி ஒரு அந்த பாதிப்புகளை என்னோடு நீங்கள் சுருக்கிடுவீங்கிற அச்சத்தினால நான் அதை விரிவாக சொல்லத்துக்கு எனக்கு முடியல. ஆனால் இப்படியான சமூகத்தில் இருக்க ஏற்படுகிற குறைபாடுகளும் ஆலிம்கள் ஆகிறதுக்கு சமூகத்தில் வெட்கப்படுறாங்க, கூச்சப்படுறாங்க, கஷ்டப்படுறாங்க. சில ஆலிம்கள் கூட தன்னுடைய பிள்ளைய அப்படியான ஒரு கஷ்டத்துக்கு நம்ம விட்டுட்டு போயிடக்கூடாது, அவர் ஏதோ மார்க்கத்தை அவரால் முடிஞ்ச அளவுக்கு அவர் பின்பற்றி அவருடைய பிள்ளைக்கு மார்க்கத்தை சொல்கிற அளவுக்கு உண்டான அளவுக்கு மார்க்க அறிவும், அதுக்கு பிறகு அவருடைய பொருளாதார துனியாவுடைய பொருளாதாரத்துக்கு உண்டான கல்வியும் கொடுத்துட்டு நம்ம போனால் பிள்ளைகளுக்கு அதுவே பெரிய சொத்தாக இருக்கும் அப்படின்னு ஆலிம்கள் நினைக்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு. அதற்கு இந்த சமூகமே பெரிய காரணம். அதற்கு என்ன காரணம்னா, சமூகத்தில் பள்ளிவாசல்களை நிர்வகிக்கக்கூடிய நிர்வாகிகள், பெரும்பகுதி நிர்வாகிகளுக்கு மார்க்க அறிவு இல்லாத நிர்வாகிகளும், பெருங்கொண்ட வியாபாரிகள் பள்ளிவாசல நிர்வாகிகளாக இருப்பதும், அதே போன்று மா அல்லா மீதும் ரசூல் மீதும் பெரிய அளவில் அவர்களை பற்றியான பாடங்களை படிக்காத நிர்வாகிகளும், மார்க்கத்து மீது பெரிய அக்கறை இல்லாதவர்களும், சமூக சூழலால் அவர்கள் பெரிய மனிதர்களாக பார்க்கப்பட்டு அவர்களிடத்தில் பள்ளிவாசல்கள் ஒப்படைக்கப்பட்ட காரணத்தால் இந்த அவல நிலை ஆலிம்கள் பாதிக்கப்படும் போது அதனுடைய விளைவு அவருடைய பிள்ளைகள் ஆலிமாகாமல் அது அப்படியே துண்டிக்கப்பட்டுவிடும். நானும் நிறைய அனுபவத்தில் சில பெற்றோர்களை சந்தித்து உங்கள் பிள்ளைகளை ஆலிமாக்குங்கங்கும்போது அவர்கள் என்னிடத்திலே திருப்பி கேட்டிருக்கிறாங்க, நீங்கள் ஆலிமாக இருந்து என்ன சாதிச்சிங்க? அவர்கள் கேட்ட சாதனை என்பது துனியாவுடைய சாதனையை கேட்குறாங்க. அவர்கள் நம்ம பதில் சொன்னது வேறு விஷயம். ஆனால் அவர்கள் என்ன சொன்னால், என்னுடைய குடும்பத்தினுடைய கஷ்டத்தை இந்த பையனால் நீக்கப்பட வேண்டும் என்றால் அவர் படித்தா தான் சரியாக வரும்.
ஆலிமாயிட்டு நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான கஷ்டங்களை பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சில ஆலிம்களை அவங்க கவனத்தில் வச்சு சொல்கிறாங்க. நான் இப்படி சொல்கிறதுனால ஏதோ நான் பாதிக்கப்பட்டிருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி எண்ணிடுவேன்னா, அல்ஹம்துலில்லாஹ் தன்னிறைவோடு நான் இருக்கிறேங்கிறது நான் இங்கே அல்லாவுக்கு எல்லா புகழும், அதை நான் இங்கே சந்தோஷமாக சொல்லிக்கிறேன். ஆனால் இன்றைக்கி இப்படியான இது அதிகமாக இருக்கிறனால தான் மதரசாக்கள் இன்றைக்கி போகக்கூடிய மாணவர்கள் குறைந்து விட்டார்கள். அடுத்தது இன்றைக்கி இரு கல்விகள் என்கிற அடிப்படையில் மதரசாக்கள் இயங்குது. அதில் உள்ள குறைபாடு என்னென்னா, இரு கல்வியிலையும் அவர்கள் பரிபூரணமடையாமல் இருக்கிறாங்க. அப்படியான ஆலிம்கள் தான் உருவாகிறாங்க. எனக்கு அது வேற, நான் இந்த இரு கல்வியும் என்கிற கல்வி திட்டம் உள்ளபடியாக எந்த கல்வியிலும் உருப்படி இல்லாமல் போகிற ஒரு திட்டமாக இருக்குமோங்கிற அச்சமும் இருக்குது. ஒரு காலத்தில் ஒரே கல்வி படித்தாங்க, அவர்கள் ஆழமான படிப்பு அவர்கள்ட்ட இருந்துச்சு. என்னை விட மூத்த அறிஞர்கள்ட்ட கேட்டால் தெரியும், அவர்கள் இதை ஒத்துக்குருவாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ உள்ள இள ஆலிம்கள் நான் சொல்கிற கருத்தை புறக்கணிக்கலாம். ஒரு ஆலிம்கள் என்று சொன்னால் ஆழமான கல்வி அதை பற்றி தெரியும். அவர்களுக்கு கிதாபோடு தொடர்புடையவராக இருந்தாங்க. எல்லா க இஸ்லாமிய கல்விங்கிற அந்த துறைகளில் ஒரு தேர்ச்சி பெற்ற அறிஞர்களாக இருந்தாங்க. மார்க்கத்தை விளங்கி கொள்வதில், ஃபத்துவாக்கள் கொடுக்குற விஷயத்தில் எல்லாத்திலும் அவ்வளோ திறமையாக இருந்தாங்க. இன்றைக்கி ரெண்டு கல்வின்னு கொடுத்து இன்றைக்கி என்ன ஆகி போச்சுன்னா, மார்க்கத்தில் பெரிய ஆழமான அறிவில்லாத உலமாக்கள் தான் இன்றைக்கி உருவாகிட்டு இருக்கிறாங்க. அதுவும் பெரிய கவலை அளிக்கிறது. இதில் கல்வி திட்டங்களில் அதுலேயும் நிறைய மாற்றங்களை கொண்டு வர வேண்டியிருக்கிறது. அதெல்லாம் அல்லாஹ் தான் அதெல்லாம் லேசாக்கணும். எனவே ஆலிம்களை அதிகமாக குறைஞ்சிட்டு போகிறதுக்கு காரணம் சமூக சூழல் என்பது தான் இதில் பிரதானம். அது ரொம்ப விரிவாக பேச வேண்டிய விஷயம். அதை வந்து தனிப்பட்ட முறையில் கூட நம்ம சொல்லலாம் இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா
அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதிலிருந்து பாதுகாக்கணும்.
ஓகே, அப்போ ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.
பாரக்கல்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ், நான் கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் அழகிய முறையில் பதில் சொன்னீங்க.
அல்லாஹ்
இன்ஷால்லா இது போல் இன்னொரு ஒரு பாட்காஸ்ட்டில் உங்களை சந்திக்கிறோம்.
ஷா ஜஸாக்கல்லாஹ் ஹைர், பாரக்கல்லாஹ் ஃபீக்கு. உங்களுடைய பணி சிறக்கட்டும். அல்லாஹ்வுடைய கிருபையினால் உங்களுக்கு அல்லாஹ் எல்லா வகையான பாக்கியங்களையும் கொடுத்து இளைஞர்களுக்கு மத்தியில் உங்கள் மூலமாக பெரிய ஒரு புரட்சியும் அதே போல் இளைஞர்களுக்கு நேரு வழியும் கிடைக்கிறதுக்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்யணும்னு நான் துவா செஞ்சுக்கிறேன். வாஹிருதான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.